விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 8-12-2024 ஞாயிற்றுக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், லாபம் கிடைக்கும் நாள். கிடைக்கும் லாபம் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக தேவை. லாபம் பெற வேண்டும் என்று சொன்னால், கையை கடிக்காத அளவுக்கு இன்று வருமானம் வர வேண்டும் என்று சொன்னால் கூடுதல் உழைப்பு அவசியம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உற்சாகம் நன்றாக இருக்கிறது. ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்பீர்கள். எந்த வேலையை நீங்கள் செய்தாலும் அந்த வேலையில் அந்த வேலையால் பாராட்டும் பணமும் வருகிறது. நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று உன்னிப்பாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையில் உங்களை அறியாமலேயே ஒரு சில தவறுகள் நடந்துவிடக்கூடும். எனவே உன்னிப்பாக இருங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் எதை நாடி நீங்கள் செல்லுகின்றீர்களோ அது உங்கள் வீட்டு வாசலுக்கே வந்து நிற்கும். நல்ல நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருகில் இருக்கிறது நீங்கள் தேடி வந்தது. ஒரு சுற்று சுற்றி விட்டீர்கள், நேரம் சற்று ஆனது, கடைசியில் கண்டுகொண்டீர்கள் இருப்பிடத்தை. இந்த அலைச்சல் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு, கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று எந்த காரியமும் இழுபறி ஆகலாம். சோர்ந்து விடாமல் தொடர் முயற்சி செய்து வெற்றி காண வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் எதை தொடங்கினாலும் அது சிறப்பாக நடக்கும், வெற்றி உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி பழகி நினைத்த காரியத்தை முடிக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சில நன்மைகள் வீடு தேடி வரும் மற்றும் நட்பின் பெருமையை அருமையை இன்று நீங்கள் உணர்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தேவையில்லா விஷயங்களில் நீங்கள் கண்டிப்பாக தலையிடக்கூடாது. ஏனென்றால் இது உங்களுக்கு சிற்சில சங்கடங்களை தோற்றுவிக்கக்கூடும். சற்று எச்சரிக்கையுடன் இருந்து தவிர்த்தால் உங்களுக்கு நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள். எதை தொட்டாலும் வெற்றி, போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பெற வேண்டிய ஒன்றை, உங்களுக்குத்தான் அது வர வேண்டும், அப்படிப்பட்ட ஒன்றை பெறுவதற்கு சற்று கால தாமதம் ஆகிறது. எனவே பொறுமை தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களின் சாதாரண ஒரு செயல் கூட மிக பிரமாதமான வேலையாக பேசப்படும் அடுத்தவர்களால் புகழ் உண்டு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது கிடைக்கும் நாள். விரும்பியது கிடைத்தால் பரம சந்தோஷம். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்காமல் கிடைத்ததை நீங்கள் விரும்ப வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தைரியமாக ஒரு முடிவெடுத்தீர்கள். அருகில் இருப்போர் பயந்தார்கள் நீங்கள் எடுத்த முடிவை பார்த்து. இருப்பினும் அந்த முடிவுப்படி நடந்து நல்லதை பெறுகின்றீர்கள், வெற்றி அடைகின்றீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறைக்கு பல முறை செய்த பிறகுதான் எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும் என்ற ஒரு நிலை இன்று உள்ளது. எனவே சோர்ந்து விடாமல் பணிபுரியுங்கள், வெற்றியை பாருங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களின் பண தேவை பூர்த்தியாகும் மற்றும் உங்களது உறுதியான குரல், பேச்சு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனமாக இருந்து பேச வேண்டியதை பேசி பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ள அவசியம் ஏற்படும் நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள், முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏதேதோ சிந்தனைகள் வந்து உங்களை குழப்பும். அந்த குழப்பத்திற்கு இடம் கொடாமல் ஆரம்பத்தில் எண்ணியபடியே நீங்கள் நடந்து நல்லதை அடைய வேண்டிய நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகம். ஏதேனும் ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று நினைத்து அது அவசியம் என்று இருந்தால் இன்று வாங்குங்கள், இல்லை ஒத்தி போடுங்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். கொஞ்சம் செலவு ஆகிறது, ஆனால் அதைவிட அதிகமான வரவை கொண்டு வந்து தருகிறது அந்த செலவு. நல்ல நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.